வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி மேதகு APJ Abdul Kalam அமரர் அவர்களின் Agni Siragugal நூல் வாசித்தல். வாசிப்பவர் உங்கள் பெருந்துறையான். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிலையத்தின் ஒரு இளம் அணியும் டிஆர்டிஓ விஞ்ஞானிகளும் மறுநுழைவு ரீஎன்ட்ரி அமைப்பு முறை நுட்பத்தை உருவாக்கினார்கள். உஸ்மானியா பல்கலைக்கழகத்தின் கடல்வழி மின்னணு ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி பிரிவு Navigational Electronics Research and Training Unit Nag ஏவுகணைக்காக நவீன சமிக்ஞை கணிப்பு சூத்திரத்தை சிக்னல் ப்ராசஸிங் அல்கரிதம்ஸ் உருவாக்கியிருந்தது. கூட்டு முயற்சியின் சாதனை பற்றிய ஒரு சில உதாரணங்களை மட்டுமே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் எடுத்துக்காட்டியிருக்கிறேன். நமது கல்வி நிலையங்களின் தீவிரமான பங்கேற்பும் பங்களிப்பும் இல்லாமல் போயிருந்தால் நமது நவீன தொழில்நுட்ப லட்சியங்களை அவ்வளவு சுலபமாக எட்டியிருக்க முடியாது. அக்னி ஏவுகணையில் பொருத்தி வைத்து செலுத்தக்கூடிய குண்டுகள் பற்றிய உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அக்னி என்பது இரண்டு கட்ட ராக்கெட் பொருத்தப்பட்டது. இதில் இந்தியாவிலேயே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட ரீஎன்ட்ரி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. எஸ்எல்வி த்ரீயில் பயன்படுத்தப்பட்ட திட எரிபொருள் முதல் கட்டத்திலும், பிருத்வியில் பயன்படுத்தப்பட்ட திரவ எரிபொருள் ராக்கெட் என்ஜின் இரண்டாவது கட்டத்திலும் பயன்படுத்தப்பட்டது. அக்னியை பொறுத்தவரை அது குண்டுகளை சுமந்து கொண்டு மிக அதிக வேகத்தில் பறந்து செல்ல வேண்டியிருந்தது. இதற்காகவே ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் தேவைப்பட்டது. வழக்கமாக ஏவுகணை பறக்கும்போது அதன் வெளிப்பகுதியில் இரண்டாயிரத்தி ஐநூறு டிகிரி சென்டிகிரேடுக்கும் அதிகமான வெப்பம் இருக்கும். ஆனால் ஏவுகணையின் உட்பகுதியில் நாற்பது டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தை தாண்டாத வகையில் குண்டுகளை வைக்க வேண்டும். அதற்காகவே வடிவமைக்கப்பட்ட தனிரக அறைக்குள் வைத்து அதற்கேற்ப மின்னணு தொழில்நுட்ப ரீதியில் வழிகாட்டும் அமைப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அடுத்து குறிப்பிட்ட இலக்கு நோக்கி ஏவுகணையை செலுத்துவதற்காக அதற்குள்ளேயே இன்னொரு கம்ப்யூட்டரும் பொருத்தப்பட்டிருந்தது. ரீஎன்ட்ரி ஏவுகணை முறைக்கு முக்கியமான பகுதி முப்பரிமாணத்தில் அதன் உடற்பகுதியை வடிவமைக்க உதவும் அமைப்பு. இதன் மூலம் கரிமப் பொருட்களான கூர்முனை கொண்ட முன்பகுதியை உருவாக்க முடியும். இது மிக அதிக வெப்பநிலையிலும் கூட உறுதியாக இருக்கும். பத்தாண்டு கால ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி திட்டத்திற்கு பிறகே மற்ற நாடுகள் உருவாக்கக்கூடிய இந்த அமைப்பு முறையை டிஆர்டிஓ மற்றும் சிஎஸ்ஐஆரின் நான்கு சோதனை கூடங்கள் வெறும் பதினெட்டு மாத குறுகிய காலத்திற்குள் உருவாக்கி சாதனை படைத்தன. அக்னி ஏவுகணையில் குண்டுகளை நிரப்பி பொருத்துவதற்கான வடிவமைப்பு நுட்பத்தில் ஓர் அம்சம் இன்னொரு சவாலாக அமைந்திருந்தது. விண்ணில் கிளம்பிய ஏவுகணை குறிப்பிட்ட தூரத்தை கடந்த பிறகு இலக்கை தாக்குவதற்காக மீண்டும் காற்று மண்டலத்துக்குள் பிரவேசிக்கும் போது அது சீறிப்பாயும் அபரிமிதமான வேகம் சம்பந்தப்பட்டது இந்த சவால். ஒலியின் வேகத்தை விட பன்னெண்டு மடங்கு அதிக வேகத்தில், அறிவியலில் இதை பன்னெண்டு மேக் என்கிறோம். இப்படி பாய்ந்து பறக்கும் ஏவுகணையை எப்படி கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது? இதில் எங்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. மாதிரி ஏவுகணையை பயன்படுத்தி வேகம் சம்பந்தப்பட்ட பரிசோதனையை நடத்தி பார்க்கலாம் என்றால் இந்த அளவுக்கு அதிக வேகத்தை கிளப்பக்கூடிய ஆய்வுக்கூட சாதன வசதி விண்ட் டனல் எங்களிடம் இருக்கவில்லை.
இந்த சாதனத்துக்காக அமெரிக்காவின் உதவியை நாடியிருந்தால் ஏதோ தங்களுக்கு மட்டுமே உரித்தானது என்று அவர்கள் சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்த ஒன்றுக்காக இந்தியா பேராசைப்படுவதாக அவர்கள் நினைத்திருந்திருக்கலாம். ஒருவேளை அவர்கள் உதவி வழங்க முன்வந்திருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த சாதனத்திற்கு எக்கச்சக்கமான விலை சொல்லி இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த விலை நம்முடைய ஒட்டுமொத்த திட்டத்தின் பட்ஜெட்டையும் விஞ்சி இருக்கும். இந்த சவாலை எப்படி சமாளிப்பது? இந்திய அறிவியல் நிலையத்தில் திறமை வாய்ந்த நான்கு இளம் விஞ்ஞானிகள் திரவ இயக்க அறிவியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்ததை கண்ட பேராசிரியர் எஸ் எம் தேஷ்பாண்டே அவர்கள் மூலம் இதற்கான ஒரு குறிப்பிட்ட ரக சாஃப்ட்வேரை உருவாக்கினார். இந்த இளம் விஞ்ஞானிகள் ஆறே மாதத்தில் மிக வேகமாக திரவம் இடம்பெயரும் போது அதில் என்னென்ன மாற்றங்கள் உருவாகும் என்பதை கம்ப்யூட்டர் மூலம் கண்டறிய computational fluid dynamics for hypersonic regimes தேவையான சாஃப்ட்வேரை உருவாக்கினார்கள். ஏவுகணை செல்லக்கூடிய பாதையின் மாதிரி வடிவத்தை உருவாக்கி தரும் அணுகல்பனா என்ற சாஃப்ட்வேரை உருவாக்கியது இன்னொரு சாதனை. பல திசைகளில் ஏவுகணைகளை செலுத்தும் திறனை ஆகாஷ் ரக ஏவுகணை சாதனத்திற்கு வழங்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கியவர் இந்திய அறிவியல் நிலையத்தின் பேராசிரியர் I G Sharma. எந்த நாடும் நமக்கு இப்படிப்பட்ட சாஃப்ட்வேரை கொடுத்திருந்திருக்காது. நமது நாட்டிலேயே நாமே இதை சொந்தமாக உருவாக்கி கொண்டு விட்டோம். விஞ்ஞான ஆற்றலின் கூட்டு நடவடிக்கையில் விளைந்த இன்னொரு அபார சாதனைக்கு மேலும் ஒரு உதாரணம் இதோ. திட இயற்பியல் சோதனை கூடம் சாலிட் பிசிக்ஸ் லேபரட்டரி மற்றும் மத்திய மின்னணுக் கழகத்தின் சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் ஒத்துழைப்புடன் ஃபெரைட் ஃபேஸ் ஷிஃப்டர்கள் என்பதை டில்லியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிலையத்தின் பேராசிரியர் பாரதி பட் உருவாக்கினார். இது மேற்கத்திய நாடுகளில் மட்டுமே அதுவரை உருவாக்கப்பட்டு வந்தது. தொழில்நுட்ப ஆற்றலின் இந்த ஏகபோக பெருமை தகர்க்கப்பட்டு விட்டது. இந்த ஃபேஸ் ஷிஃப்டர்கள் மூன்று திசைகளிலும் கண்காணிப்பு, வழிகாட்டுதல், கண்டறிதல் பணியில் ஈடுபடும் இராணுவத்திற்கான ரேடாரில் பல வேலைகளை செய்யக்கூடியவை. நாக் ஏவுகணையின் நுனிப்பகுதியில் பொருத்தப்படும் மிக நுண்ணிய மின் அலைகளையும் எம்எம்டபிள்யூ கண்டறிய உதவும் ஆண்டனாவை இரண்டு வருடங்களுக்குள் கோரக்பூர் ஐஐடியின் பேராசிரியர் சரஃப் மற்றும் இம்ரத் ஆய்வு மையத்தின் எனது சகா பி கே முகோபாத்யாயாவும் கூட்டாக தயாரித்தார்கள். சர்வதேச கணிப்பின்படி இது ஒரு சோதனை. எம்எம்டபிள்யூ சாதனத்திற்கு இதயம் போல செயல்படக்கூடிய முக்கிய பாகங்களை தயாரிப்பதற்கு அந்நிய தொழில்நுட்பத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு ஒரு இம்பட் டயோடு இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்டது. திட இயற்பியல் ஆய்வுக்கூடம் எஸ்பிஎல் மற்றும் இம்ரத் ஆய்வு மையம் ஆர்சிஐயின் கூட்டு முயற்சியோடு பிலானியில் உள்ள மத்திய மின் மற்றும் மின்னணு ஆராய்ச்சி நிலையம் the Central Electrical and Electronics Research Institute இந்த டயோடை உருவாக்கியது. திட்டப்பணிகள் அடுத்தடுத்து விரிவடைந்து கொண்டிருந்ததால் ஒவ்வொருவரின் செயல்பாட்டை மதிப்பீடு செய்வது மிக மிகச் சிரமமான காரியமாகிவிட்டது. மதிப்பீடு தொடர்பு கொள்கை ஒன்றை டிஆர்டிஓ பின்பற்றி வருகிறது. கிட்டத்தட்ட ஐநூறு விஞ்ஞானிகளின் செயல்பாட்டை நான் மதிப்பீடு செய்து வருடாந்திர ரகசிய அறிக்கை ஆனுவல் கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்ஸ் வடிவத்தில் அதை தயாரிக்க வேண்டியிருந்தது. இந்த அறிக்கைகளை மதிப்பீட்டு குழு ஒன்றுக்கு அனுப்பி வைக்கப்படும். வெளிப்புற நிபுணர்கள் அடங்கியிருக்கும் இந்த குழு பதவி உயர்வு அல்லது வேறு விதமான நடவடிக்கைகளை பரிந்துரைக்கும். நான் மதிப்பீடு செய்வதை ஈவிரக்கமில்லாமல் ஓரவஞ்சனையோடு விமர்சனம் செய்வது பலருக்கு வாடிக்கையாகிவிட்டது. பதவி உயர்வு கிடைக்காமல் போனால் அவர்கள் மீது நான் வெறுப்பு கொண்டிருந்ததாக கருதப்பட்டது.
மற்ற சகாக்களுக்கு பதவி உயர்வு கிடைத்தால் அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டு சலுகை காட்டியதாக நினைத்துக் கொண்டார்கள். செயல்பாட்டை மதிப்பீடு செய்யும் பொறுப்பில் மிகவும் விழிப்புடனும் கவனத்துடனும் சீர்தூக்கி பார்க்கும் ஒரு நீதிபதியாக நான் செயல்பட வேண்டியிருந்தது. ஒரு நீதிபதியை, ஒரு நடுவரை உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் மதிப்பீட்டுக்கான அளவுகோல்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தராசின் ஒரு தட்டில் நம்பிக்கை குவிந்து கிடக்கிறது, இன்னொரு தட்டில் கவலையும் பயமும் மண்டி கிடக்கிறது. ஒரு பக்கம் தட்டு தாழும்போது இன்னொரு பக்கம் அபாரமான நம்பிக்கை மனோபாவம் நிராசையாக வேதனையாக மாறுகிறது. தனியாக உள்ளுக்குள்ளே புழுங்கி வெந்து கொண்டிருப்பது வேறு, இந்த வேதனையை மேலும் கிளறி விடுகிறது. ஒருவர் தன்னைத்தானே ஆராய்ந்து பார்க்கும்போது தான் காண்பதை தவறாக எடைபோடக்கூடும். பெரும்பாலானவர்களின் நோக்கங்கள் நல்லபடியாக இருப்பதால் தாங்கள் என்ன செய்தாலும் அது நல்ல விஷயம்தான் என்று முடிவு செய்து விடுகிறார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தனது நடவடிக்கைகளும் நல்ல நோக்கங்களும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருந்தாலும் கூட எந்த ஒரு நபரும் நேர்மையோடும் நியாயத்தோடும் தன்னை எடை போட்டு பார்ப்பது இல்லை. தங்களுடைய வேலையை செய்து முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பெரும்பாலோர் பணியாற்றி வருகிறார்கள். இவர்களில் பலர் தங்களுக்கு பிடித்த முறையில் சௌகரியமான விதத்தில் வேலையில் ஈடுபட்டு மாலையில் ஒரு மனநிறைவோடு வீடு திரும்புகிறார்கள். தங்களுடைய செயல்பாட்டை இவர்கள் மதிப்பிடுவதில்லை, தங்களுடைய நோக்கங்களைத்தான் மதிப்பிடுகிறார்கள். ஒரு வேலையை ஒருவர் முடிப்பது தாமதமாகிவிட்டால் அவர் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களால் அப்படி ஆகிவிட்டது, அதற்கு அவர் பொறுப்பல்ல என்று கருதப்படுகிறது. ஏன் அப்படி? தனது வேலையை குறித்த நேரத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் வேலை செய்தவராயிற்றே அவர், தாமதப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஆனால் அவருடைய செயலாலோ அல்லது செயல்படாத தன்மையாலோ தாமதம் ஏற்பட்டால் அது வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்டதில்லையா? ஓர் இளம் விஞ்ஞானியாக நான் வாழ்ந்த நாட்களை பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை என்னால் தெளிவாக உணர முடிகிறது. அந்த தருணத்தில் நான் எப்படி இருந்தேனோ அதைவிட உயர்ந்த நிலையை எட்ட வேண்டும் என்ற ஆசை எப்போதுமே இடைவிடாமல் எனக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. அந்த ஆசை சக்தி வாய்ந்த உணர்வுகளோடு எனக்குள் துடிதுடித்துக் கொண்டிருந்ததை இப்போதும் உணர்கிறேன். வெட்டித்தனமாக இருப்பதிலும் சில்லறைத்தனமான விஷயங்களிலும் மனதை அலைபாய விடக்கூடாது என்பதில் நான் விடாப்பிடியாக உறுதி கொண்டிருந்தேன். அதிகமாக உணர்வதில், ஏராளமாக கற்றுக்கொள்வதில், நிறைய வெளிப்படுத்துவதில் ஆசை கொண்டிருந்தேன். வளர்ச்சியடைவதற்கு, உயர்வடைவதற்கு, தூய்மை அடைவதற்கு, விசாலமடைவதற்கு ஆசைப்பட்டேன். எனது பணி வாழ்க்கையில் என்னை உயர்த்திக் கொள்வதற்கான எந்த மாதிரியான வெளிப்புறச் செல்வாக்கும் எப்போதுமே எனக்கு இருந்ததில்லை. என்னிடமிருந்ததெல்லாம் எனக்குள்ளிருந்தே அதிகமாக தேடிக்கொள்ளும் உள்ளார்ந்த வேட்கைதான். எவ்வளவு தூரம் நான் கடந்து வருகிறேன் என்பதை விட இன்னும் எவ்வளவு தூரத்தை கடக்க வேண்டியுள்ளது என்பதில் கவனம் செலுத்துவதுதான் எப்போதுமே என்னுடைய ஊக்கச்சக்தியின் அச்சாணி. தீர்க்கப்படாத பிரச்சனைகளும் பிரகாசமான வெற்றிகளும் இனம் புரியாத தோல்விகளும் சேர்ந்த கூட்டுக்கலவைதானே வாழ்க்கை. வாழ்க்கையை எதிர்கொண்டு சமாளிப்பதை விட்டுவிட்டு அதை நாம் ஆராய்ந்து கொண்டிருப்பதுதான் பிரச்சனையாகி விடுகிறது. காரண காரியங்களையும் விளைவுகளையும் தெரிந்து கொள்வதற்காக எல்லோருமே தங்கள் தோல்விகளை அக்குவேறு ஆணிவேராக அலசி பார்க்கிறார்கள். ஆனால் தோல்விகளை சமாளித்து அவற்றிலிருந்து மீண்டு வரும் அனுபவங்களையும் மறுபடியும் தோல்விகளை தவிர்க்கக்கூடிய ஆற்றலையும் அவர்கள் பெறுவது அதிகமாகவே உள்ளது. இன்னல்களும் பிரச்சனைகளும் நாம் வளர்ச்சியடைவதற்காக கடவுள் வழங்கும் வாய்ப்புகள் என்பது என் நம்பிக்கை. எனவே உங்களுடைய நம்பிக்கைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தகர்க்கப்படும் போது அந்த சிதைவுகளுக்கிடையே தேடி பாருங்கள். இடிபாடுகளுக்கு உள்ளே புதைந்து கிடக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு உங்கள் கண்ணில் படக்கூடும்.
அழுத்தி கொண்டிருக்கும் மனச்சோர்விலிருந்து மீண்டு வரும்படியும் செயல்பாட்டை மேம்படுத்தும் வகையிலும் தனது அணியினரை ஊக்கப்படுத்துவது என்பது எல்லா தலைவர்களுக்கும் எப்போதும் ஒரு சவால்தான். அமைப்புகளில் மாற்றம் கொண்டு வருவதை தடுக்கும் சக்தியும் அதை ஆதரிக்கும் சக்தியும் சமமாக இருந்தால் பிரச்சனை வருவதில்லை. ஒரு சுருள் கம்பியை அழுத்தத்திற்கு உள்ளாக்கினால் அதை தாண்டி வெளிவர எத்தனிக்கும் அழுத்தும் சக்தி மேலும் அதிகமானால் சுருள் கம்பி இளகி வழிவிடும். சில சக்திகள் மாற்றத்தை வரவேற்கின்றன, வேறு சில சக்திகள் தடுக்கின்றன. மேற்பார்வை நிர்பந்தம், பணியில் பிரகாசமான வாய்ப்புகள், பண ஆதாயங்கள் போன்ற ஆதரவு சக்திகளை வலுப்படுத்திக் கொள்வது அல்லது குழு விதிமுறைகள், சமூக வெகுமதிகள், வேலையை தவிர்ப்பது போன்ற தடுப்புச் சக்திகளை மந்தப்படுத்துவதன் மூலம் தேவையான பலனை எட்டும் வகையில் சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏனெனில் அழுத்தத்தின் காரணமாக பின்னோக்கி தள்ளப்பட்டு மிகவும் இறுக்கமாக ஒடுக்கப்பட்ட தடுப்புச் சக்திகள் சிறிது இடைவெளிக்கு பிறகு அதிக பலத்துடன் வலுவான ஆதரவு சக்திகளை பின்னுக்கு தள்ளிவிடும். எனவே தடுப்புச் சக்தியை தலை தூக்க விடாமல் செய்வதற்காக அடுத்தடுத்து ஆதரவு சக்திகளை பெருக்கிக் கொள்ளாத அளவுக்கு செயல்படுவதுதான் ஒரு சிறந்த அணுகுமுறை. இதை பின்பற்றினால் மாற்றத்தை கொண்டு வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு குறைவான சக்தி தான் தேவைப்படும். நான் மேலே குறிப்பிட்டுள்ள சக்திகளின் விளைவாக வெளிப்படுவது குறிக்கோள். ஒவ்வொரு தனிநபருக்குள்ளும் உள்ளார்ந்து இருக்கும் குறிக்கோள் ஒரு சக்தி. வேலை தொடர்பான சூழலில் ஒருவர் நடந்து கொள்ளும் முறைக்கான நடவடிக்கைகள் அடித்தளத்தை அமைப்பதும் இதுதான். தாங்கள் வளர்ச்சியடைய வேண்டும், தகுதியையும் திறமையையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும், முழுமையாக தங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உறுதியான உள்ளார்ந்த துடிதுடிப்பு கொண்டவர்களாக பெரும்பாலானவர்கள் இருப்பதை என் அனுபவத்தில் அறிந்திருக்கிறேன். இருந்தாலும் வேலை சூழல் அதற்கு பொருத்தமானதாக அமையாததுதான் பிரச்சனை. அவர்களுடைய துடிதுடிப்பான முனைப்புகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கு அந்த சூழல் தூண்டு சக்தியாக அமையாமல் தடுத்து விடுகிறது. உற்பத்தி திறனை, செயல்திறன் மிக அதிகமாக பெருக்குவதில் தலைவர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. பொருத்தமான முறையில் அமைப்பின் கட்டமைப்பு முறையையும் வேலை திட்டத்தையும் அவர்கள் உருவாக்க வேண்டும். கடும் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து அதை பாராட்டி பெருமைப்படுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஐஜிஎம்டிபியை தொடங்கும் போது இப்படிப்பட்ட ஓர் ஆதரவான சூழலை உருவாக்குவதற்கு முதல் முறையாக நான் முயற்சி செய்தேன். அந்த சமயத்தில் திட்டங்கள் வடிவமைப்பு கட்டத்தில் இருந்தன. அமைப்பை மறுசீரமைப்பு செய்ததன் பலனாக செயல்பாட்டில் குறைந்தது நாற்பது ஐம்பது சதவீத மேம்பாடு காண முடிந்தது. தெள்ளத் தெளிவான செயல் திட்டத்துடன் ஈடுபாடும் பொறுப்புணர்வும் தடையின்றி பரவி சிறிய பெரிய சாதனைகள் எட்டப்பட்டன. உருவாக்கத்திலும் சோதனை ரீதியில் ஏவுகணைகளை செலுத்துவதிலும் பன்முகத் திட்டங்கள் பிறந்தன. பணியில் சேர்வதற்கான சராசரி வயதை நாற்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி மூணாக குறைத்து இளமை துடிப்புள்ள விஞ்ஞானிகள் அணி ஒன்று உருவாக்கப்பட்டது. இரண்டாவது தடவையாக மறுசீரமைப்பு செய்வதற்கு உரிய தருணம் வந்துவிட்டதாக அப்போது உணர்ந்தேன். ஆனால் எப்படி இதை ஆரம்பிப்பது? வழிகாட்டப்பட்ட ஏவுகணை திட்டத்திற்கான வளர்ச்சி கட்ட நடவடிக்கைகளை முடுக்கி விடுவதற்காக ஊக்கப்படுத்தக்கூடிய புதுமை அம்சங்கள் என்னவெல்லாம் இப்போது இருக்கின்றன என்பதை கணக்கில் எடுத்துக்கொண்டு முயற்சி செய்தேன். இந்த ஊக்குவிப்பு அம்சங்கள் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லட்டுமா?